வெகுகாலத்திற்கு முன் கங்காபூர் என்ற சிறிய கிராமத்தில் அவிநாஷ் தனது மனைவி நேஹா, வயதான தாய் சிவனி மற்றும் ஒன்பது வயது மகள் ஈஷா ஆகியோருடன் ஒரு சிதிலமடைந்த குடிசையில் வாழ்ந்து வந்தார். அவருக்குச் சொந்தமான ஒரு சிறிய மூதாதையர் நிலத்தில் விவசாயம் செய்து எப்படியோ தன் குடும்பத்தை கஷ்டப்பட்டு நடத்தி வந்தார். அவினாஷுக்கும் நேஹாவுக்கும் திருமணமாகி பத்து ஆண்டுகளாகியிருந்தன. வறுமையிலும் நேஹா ஒருபோதும் அவினாஷை விட்டுக் கொடுக்கவில்லை. அவள் அவனுடைய மிகப்பெரிய தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தாள்.
நேஹா ஒருபோதும் புகார் அளித்ததில்லை. வீட்டில் உணவு குறைவாக இருக்கும்போது அவள் எப்போதும் முதலில் எனக்கும் ஈஷாவுக்கும் கொடுத்துவிட்டு, என் வயிறு நிறைந்துவிட்டது என்று சொல்வாள். அவளது இந்த தன்னலமற்ற அன்புதான் என் வாழ்க்கையின் ஒரே மூலதனம்.
ஒரு நாள் காலை அவினாஷின் தாய் சிவனியின் உடல்நிலை திடீரென மோசமானது. நகரத்திலுள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது மருத்துவர் கடுமையான நிமோனியா என்று கூறி சிகிச்சைக்காக பணம் தேவைப்படும் என்றும் தனியார் மருத்துவமனையில் உடனடியாகச் சேர்க்க வேண்டும் என்றும் கூறினார். அவினாஷிடம் பணமில்லை. இரவெல்லாம் யோசித்த பிறகு அடுத்த நாள் காலையில் கனத்த மனதுடன் தனது மிச்சமிருந்த மூதாதையர் நிலத்தை சாகுகார் கியான சந்திற்கு விற்றார். நிலம் விற்கப்பட்ட செய்தி கேட்டு தாயின் இதயம் உடைந்தது. ஆனால் அவர் அவினாஷுக்கு ஆறுதல் கூறினார்.
மகனே, செல்வமும் பணமும் வரும் போகும். நீ நம்பிக்கையை இழக்காதே. என்னைப் பற்றி கவலைப்பட வேண்டாம்.
ஆனால் விதி வேறுவிதமாக இருந்தது. சிகிச்சை தொடங்குவதற்கு முன்பே அடுத்த மாலை தாய் அவினாஷின் கைகளில் உயிர் நீத்தார். அவினாஷ் நிலத்தை விற்ற துயரத்திலும் தாயை காப்பாற்ற முடியாமல் போன குற்ற உணர்ச்சியிலும் மூழ்கினார். அவினாஷ் கிராமத்தின் மிகவும் கொடூரமான நில உரிமையாளரான சௌத்ரி மங்கள் சிங்கின் வயல்களில் கூலி வேலை செய்தார். நேஹா கிராமத்தின் பணக்கார, கஞ்சத்தனமும் அகங்காரமும் கொண்ட வணிகரான லாலா பியாரேலால் வீட்டில் துப்புரவு வேலை செய்தார். ஒரு மாலை களைத்துப் போன அவினாஷ் வீடு திரும்பினார். நேஹா அடுப்படியில் அமர்ந்திருந்தாள். அவள் கண்களில் ஆழ்ந்த கவலை தெரிந்தது.
ஐயோ, இந்த வானிலை இந்த முறை உயிர் பறிக்கும் குளிர் வரப்போகிறது என்று சொல்கிறது. ஈஷாவுக்கு போன வருடத்து கதகதப்பான உடைகள் கூட ஒழுங்காக இல்லை. இரவில் எரிக்க விறகுகளும் இல்லை. போன முறை கூட ஈஷாவுக்கு எப்படி காய்ச்சல் வந்தது ஞாபகம் இருக்கிறதல்லவா?
ஆம் நேஹா, எனக்கு எல்லாம் நினைவிருக்கிறது.
நான் மங்கள் சிங்கிடம் பேசினேன். அவர் இந்த ஆண்டு வேலை அதிகரித்துள்ளது, ஆனால் கூலியை உயர்த்த மாட்டேன் என்கிறார். இந்த முறை நாம் ஏதாவது செய்தாக வேண்டும். அவரிடம் முன்கூட்டியே அட்வான்ஸ் பணம் கேட்டு பார்க்கிறேன். இல்லையெனில் எவ்வளவு ஆபத்து என்றாலும் கிராமத்திற்கு வெளியே இருந்து சில விறகுகளை வெட்டி எடுத்து வருகிறேன்.
நீங்கள் ஆபத்தான விஷயங்களைப் பற்றி பேச வேண்டாம். நான் லாலாஜியிடம் பேசி பார்க்கிறேன். அவர் மிகவும் கஞ்சன். ஆனால் ஒருவேளை ஈஷாவுக்கு ஒரு புதிய ஸ்வெட்டர் வாங்கி கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
லாலா பியாரே லால், அவர் தன் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு கப் டீ கூட கொடுக்க மாட்டார். ஆனால் முயற்சி செய். நமது ஈஷாவை இந்த முறை குளிரின் கோரப்பிடியிலிருந்து காப்பாற்ற வேண்டும்.
இந்த வருடக் குளிரானது கடந்த பல தசாப்தங்களின் சாதனையை முறியடித்திருந்தது. வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே மட்டுமல்ல, பனிக்காற்றுகளுடன் குளிரலை கிராம மக்களை தாக்கியது.
அவிநாஷ் மற்றும் நேஹாவின் சிதிலமடைந்த குடிசைக்குள் குளிர் எளிதாக நுழைந்தது.
கடவுளே, இது என்ன சோதனை! இந்த குளிர் ஒவ்வொரு வருடத்தை விட பல மடங்கு அதிகமாக இருக்கிறது. கைகள், கால்கள் எல்லாம் மரத்துப் போய்விட்டன. வேலை செய்வது கடினமாகிவிட்டது.
ஆம் அவிநாஷ், நானும் லாலாவின் வீடு வரை செல்வதற்குள் மிகவும் சிரமப்பட்டேன். வழியில் என் கால்களில் இரத்தம் உறைந்துவிட்டது போல் இருந்தது. ஆனால் இந்த கடுமையான குளிரில் ஈஷாவை பாதுகாப்பதுதான் மிக முக்கியம்.
நீ சொல்வது சரி. நான் வேலைக்கு புறப்படுகிறேன். மங்கள் சிங் மிகவும் கண்டிப்பானவர். தாமதமானால் வேலை போய்விடும். நீ உன்னையும் ஈஷாவையும் கவனித்துக்கொள்.
ஈஷா செல்லமே, நான் போகிறேன். வீட்டின் கதவை உள்ளே இருந்து பூட்டிவிட்டு நெருப்பிலிருந்து விலகியிரு. சிறிது நேரம் கழித்து உன் பாட்டியின் கதைகள் புத்தகத்தை படி.
சரி அம்மா, நீங்க சீக்கிரம் வந்துடுங்கள். எனக்கு பயமாக இருக்கிறது.
சிறிது நேரத்தில் நேஹா லாலா பியாரேலாலின் பெரிய வீட்டை அடைந்தாள். லாலா சூளையின் அருகே நின்று தன் ஊழியர்களை திட்டிக் கொண்டிருந்தார்.
அடே நேஹா, இன்று ஏன் மீண்டும் தாமதமாக வந்தாய்? என் மாளிகையில் கடிகாரம் சரியான நேரத்தில் ஓடும். நீ ஓட மாட்டாயா? உனக்கு போதிய வேலை மரியாதையே இல்லை போல.
மன்னிக்க வேண்டும் லாலாஜி. இன்று காலை மிகவும் குளிராக இருந்ததால் எழுந்திருக்க தாமதமாகிவிட்டது. கிராமத்தில் பனிப்பொழிவு அதிகமாக உள்ளது. கை கால்கள் உறைந்துவிட்டன. நான் வாக்குறுதி அளிக்கிறேன், சீக்கிரம் எல்லா வேலைகளையும் முடித்து விடுவேன்.
சாக்குப்போக்கு சொல்வதை நிறுத்து.
உன் நாடகத்தை நான் நன்கு அறிவேன். ஒரே ஒரு தவறு செய்தால் கூட இந்த மாதச் சம்பளம் கிடைக்காது. போய் வேலையை பார். மேலும் என் மனைவியின் அறையில் உள்ள அலமாரியையும் சுத்தம் செய்ய வேண்டும்.
லாலாவின் பேச்சைக் கேட்டு நேஹாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. பின்னர் லாலாவின் மனைவி திருமதி ரமா, ஓரளவு இரக்கமுள்ளவர், நேஹாவிடம் வந்தார்.
அவளை ஏன் திட்டுகிறீர்கள்? வெளியே எவ்வளவு பனி பொழிகிறது என்று உங்களுக்குத் தெரியவில்லையா? அப்படியிருந்தும் அவள் வேலைக்கு வந்திருக்கிறாள். சற்று மனிதநேயத்துடன் இருங்கள். அவளது குழந்தை வேறு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாள்.
நீ இடையில் வராதே. இந்த ஏழைகள் தலையில் ஏறி விடுவார்கள். அவர்களுக்கு தயவு அல்ல, பணிவுதான் தேவை.
லாலா பியாரேலால் தன் மனைவியை கடிந்து கொண்ட பின்னர் நேஹா மேலும் அஞ்சி கண்களில் நீர் கோர்க்க தன்னுடைய வேலையைத் தொடரச் சென்றாள். அவளுடைய மனதில் இந்த கடுமையான குளிரை விட பணக்காரர்களின் கல் நெஞ்சம்தான் அதிக வலி தருவதாக இருந்தது. வீட்டு வேலைகளை விரைவாக முடித்து மகளை பார்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் உறைந்த கைகளுடன் அவள் துடைக்க ஆரம்பித்தாள். மறுபுறம் அவிநாஷ் பனிக்காற்றுகளுக்கு மத்தியில் சௌத்ரி மங்கள் சிங்கின் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தார்.
ஓய் அவிநாஷ், கைகளை இயக்க ஏன் சோம்பேறித்தனம்? இது உன் சொந்த விவசாயம் அல்ல. இன்று மாலைக்குள் இந்த முழு வயலையும் தயார் செய்யவில்லை என்றால் நீயும் உன்னை போன்ற எல்லா தொழிலாளர்களும் வெறும் கையுடன் போவீர்கள். மேலும் நாளை முதல் உனது கூலி ஐந்து காசு குறைவு.
இல்லை ஜமீன்தார் அவர்களே, நான் முழு பலத்துடன் வேலை செய்கிறேன். குளிரால் கை கால்கள் விறைக்கின்றன. ஆனால் கவலைப்பட வேண்டாம், நான் வேலையை முடித்துவிட்டுத்தான் போவேன். என் கூலியை குறைக்காதீர்கள் எஜமானே. என் வீட்டில்.
வாயை மூடு. உன் வீட்டைப் பற்றி என்னிடம் சொல்லாதே. சீக்கிரம் வேலை செய்.
மாலை நெருங்கியது. அவிநாஷ் ஓய்வு எடுக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது மங்கள் சிங் மீண்டும் அவரை தடுத்து நிறுத்தினார்.
கேள் அவிநாஷ், இந்த வரப்பு வேலையையும் இன்று முடித்துவிட்டு போ. ஏதாவது கொஞ்சம் பாக்கி இருந்தால் நாளை முதல் வேலைக்கு வராதே. மேலும் வயலின் அந்த பக்கத்தில் இருக்கும் விறகு கட்டை என் வீட்டிற்கு கொண்டு போ.
சரி ஜமீன்தார், நீங்கள் சொல்வது போலவே செய்கிறேன்.
குளிரால் முதல் மரணம் பற்றிய செய்தி கிராமத்தில் பரவியிருந்தது. கிராமத்தின் மரியாதைக்குரிய பாபா சூரஜ்மல் சிலரைச் சாவடியில் கூட்டினார்.
சகோதரர்களே, இந்த வருடத்து குளிர் மரணமாக வந்துள்ளது. நாம் ஒன்றிணைந்து ஏதாவது செய்யாவிட்டால் இந்த இரவுகள் பல உயிர்களை பறிக்கும். நாம் உடனடியாக காட்டிலிருந்து தடிமனான விறகுகளை எடுத்து வந்து ஒவ்வொரு வீட்டிற்கு வெளியேயும் சமூக தீ மூட்ட வேண்டும்.
பாபாவின் வார்த்தைகள் மக்களிடையே சிறிது தைரியத்தை அளித்தது. அவர்கள் விறகுகளைச் சேகரிக்க முடிவு செய்தனர். ஆனால் அவிநாஷ் இன்னும் மங்கள் சிங்கின் வயலில் சிக்கியிருந்தார். இரவு நீண்டிருந்தது. அவிநாஷ் எப்படியோ வேலையை முடித்துவிட்டு ஜமீன்தாரிடம் வந்தார். அவர் உடலில் தெம்பு இல்லை.
எஜமானே, நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். அந்த விறகு கட்டையும் உங்கள் வீட்டில் சேர்த்து கொடுத்து விட்டேன். எனக்கு சிறிது பணம் கொடுங்கள். மகளுக்கு ஒரு சூடான ஜாக்கெட் மற்றும் மருந்துகள் வாங்க வேண்டும். அவள் மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாள்.
ஓஹோ, உடைகள் மற்றும் மருந்துகளா? உன் கணக்கு மாத இறுதியில் ஆகும். உனக்கு விதிமுறைகள் தெரியும். இப்போதே போ. உனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தால் உன் மனைவி வேலை செய்யும் லாலா பியாரேலாலிடம் ஏன் பணம் கேட்கவில்லை? போ.
ஜமீன்தாரின் இந்த புறக்கணிப்பு அவினாஷின் இதயத்தை உடைத்தது. அவர் சோகமான மனதுடன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். வீடு வந்து சேர நள்ளிரவு ஆனது.
அப்பாடா, வந்துட்டீங்களா? ஏன் இவ்வளவு தாமதம்? நான் பயந்து பயந்து சாகிற நிலைமைக்கு வந்துட்டேன் தெரியுமா?
என்ன சொல்வது நேஹா? அந்த கொடூரன் என்னை தாமதமாக நிறுத்தி வைத்தான். பணத்தையும் தரவில்லை. கணக்கு மாத இறுதியில் தான் ஆகும் என்கிறான்.
பரவாயில்லை, வாருங்கள். நீங்கள் குளிரால் நடுங்குவதை பாருங்கள்.
நேஹா ஈஷாவின் மோசமான உடல்நிலையைப் பற்றி கூறினார். ஈஷாவின் முகம் இருமலாலும் கடுமையான காய்ச்சலாலும் சிவந்திருந்தது. அவளால் மூச்சு விட முடியவில்லை.
கடவுளே, இந்த குளிர் நம் கட்டுப்பாட்டை மீறிவிட்டது. இன்று வீட்டிலும் தீ எரியவில்லை. நாள் முழுவதும் வேலையில் செலவழிந்தது. நான் ஒரு தந்தை, ஆனால் என் மகளுக்கு ஒரு ஸ்வெட்டர் கூட வாங்கி கொடுக்க முடியவில்லை. நான் ஒரு தோல்வியாளன்.
நான் லாலா பியாரேலாலிடம் சிறிதளவு உதவி கேட்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் அவரோ என்னை துரத்திவிட்டார். இந்த குளிரில் ஒரு ஏழை எப்படி சாகிறான் என்று இந்த பணக்காரர்களுக்கு தெரியாது.
அப்போது திடீரென ஈஷா பலமாக இரும ஆரம்பித்தாள். அவளது சிறிய உடல் கடுமையாக நடுங்கியது. அவள் கண்கள் மூடத் தொடங்கின.
ஐயோ, ஈஷாவுக்கு என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இது குளிரால்தான்.
என் பிரியமானவளே, அவளுக்கு காய்ச்சல் மிகவும் அதிகமாகிவிட்டது. குளிர் அவளது நரம்புகளை பிடித்துள்ளது போல. நீ ஈஷாவுடன் இரு. நான் இப்போதே கிராமத்து வைத்தியர் ஸ்ரீ ராம்ஜி தாஸை அழைத்து வருகிறேன்.
நள்ளிரவு கடந்துவிட்டது. வெளியே பனி பொழியத் தொடங்கி பயங்கரமான குளிரலை வீசியது. இது அவர்களின் வாழ்க்கையின் மிகவும் பயங்கரமான இரவாக இருக்கப் போகிறது. அவிநாஷ் பயந்து போயிருந்தாலும் மகளின் உயிரைக் காப்பாற்ற அந்த கருமையான புயல் நிறைந்த இரவில் வைத்தியரைத் தேடி ஓடினார்.
மகளே, உன் அப்பா வந்து கொண்டிருப்பார். நீ தைரியமாக இரு. எல்லாம் சரியாகிவிடும். என் குழந்தை, நீ கண்களை மூடாதே.
அவிநாஷ் வீட்டிலிருந்து சிறிது தூரம் சென்றபோது வானத்திலிருந்து கடுமையான பனிப்பொழிவு தொடங்கியது. அவிநாஷ் தன் கவலை, விரக்தி மற்றும் இயலாமையின் சுமையால் மண் சூழப்பட்டு அந்த புயல் நிறைந்த இரவில் பனியை கிழித்துக் கொண்டு ஓடினார். இங்கே ஈஷாவின் நிலையை பார்த்து நேஹாவின் இதயம் நொறுங்கியது. ஈஷாவின் சுவாசம் வேகமாக இருந்தது. அவளது சிறிய உடல் மெதுவாக குளிர்ந்தது. நேஹா அவளை தன் மார்போடு அணைத்துக் கொண்டாள். ஆனால் அவளது சொந்த குளிர் ஈஷாவை சூடாக்க முடியவில்லை.
எப்படியோ அவிநாஷ் குளிரில் நடுங்கியபடி வைத்தியர் ராம்ஜி தாஸின் வாசலுக்கு போய்ச் சேர்ந்தார். ஆனால் அங்கே அவினாஷுக்காக காத்திருந்தது வெறும் ஏமாற்றம் மட்டுமே. வைத்தியர் அன்று இரவு வேறு ஒரு கிராமத்திற்கு நோயாளியை பார்க்கச் சென்று விட்டார். அவிநாஷ் தலையில் இடி விழுந்தது போல நின்றார். அந்த கதவு பூட்டப்பட்டிருந்தது. அப்போது பின்னாலிருந்து நேஹாவின் இதயத்தை கிழிக்கும் விரக்தி நிறைந்த அலறல் கேட்கிறது. அந்த அலறல் பனிப்புயலை ஊடுருவி அவினாஷின் காதுகளில் இடி போல் விழுந்தது.
கடவுளே, நேஹா ஏன் இவ்வளவு சத்தமாக அலறினாள்? ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிட்டதா? என் வாழ்க்கை என்ன ஆகிறது?
பயந்து போன அவிநாஷ் வீட்டை அடைந்தார். வீட்டிற்குள் அவர் கண்ட காட்சி அவரது இதயத்தை பிளந்தது.
நேஹா, இது என்ன நடந்தது? ஈஷாவின் கண்கள் ஏன் மூடப்பட்டுள்ளன? என் மகளை நான் இழந்துவிட்டேனா?
அவள் போய்விட்டாள். குளிர் அவளை எடுத்துச் சென்று விட்டது. கடவுள் நம்மிடமிருந்து நமது ஒரே ஒளியை பிடுங்கிக் கொண்டார். என்னால் அவளை காப்பாற்ற முடியவில்லை. நான் ஒரு மோசமான தாய்.
பரிதாபமான ஈஷா அந்த கொடூரமான குளிரின் தாக்குதலை தாங்க முடியவில்லை. அந்த கடுமையான குளிரால் அந்த தம்பதியினர் தங்கள் வாழ்க்கையின் மிக விலையுயர்ந்த பகுதியை பறிகொடுத்தனர். அவர்கள் இருவரும் அந்த கொடூரமான குளிரால் மற்றும் தங்கள் வறுமையால் தோற்கடிக்கப்பட்டனர். அவர்கள் இருவரின் வலி நிறைந்த அலறல்கள் அந்த புயல் நிறைந்த பனிப்பொழிவை கிழித்துக் கொண்டு கங்காபூர் கிராமம் முழுவதும் ஒலித்தது. அந்த இரவு அவினாஷ் மற்றும் நேஹாவுக்கு பனி இரவின் சாபம் ஆக மாறியது. அடுத்த நாள் காலை பனிப்புயல் ஓய்ந்த போது கிராம மக்கள் அவினாஷின் வீட்டிற்கு வந்தனர். சமூகத்தீ மூட்டிய கிராம மக்கள் முதலில் வந்தடைந்தனர். அவர்கள் கண்ட காட்சி அனைவரின் உள்ளத்தையும் உலுக்கியது. அவினாஷும் நேஹாவும் தங்கள் இறந்த மகளுக்கு அருகில் அமர்ந்திருந்தனர். நளினமான ஈஷா போர்வையில் போர்த்தப்பட்டிருந்தாள். அவினாஷின் தலை தரையை நோக்கிச் சாய்ந்திருந்தது. அவரது ஒரு கை ஈஷாவின் நெற்றியில் இருந்தது. மற்ற கை நேஹாவின் கையை பிடித்துக் கொண்டிருந்தது. நேஹாவின் கண்கள் திறந்திருந்தன, ஆனால் அவை உயிரற்றிருந்தன. அவர்கள் இருவரும் கைகளை பிடித்துக் கொண்டிருந்தனர். குளிரால் முற்றிலும் உறைந்து போயிருந்தனர். அவர்களின் முகங்களில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. தங்கள் குழந்தையுடன் சேர்ந்து உலகின் வேதனையிலிருந்தும் சமூகத்தின் கொடுமையிலிருந்தும் நிரந்தர விடுதலை பெற்றுவிட்டனர் போல. கிராம மக்களின் கண்கள் கலங்கின. அவர்களின் சிறிய உதவி, சிறிதளவு ஆதரவு இந்த குடும்பத்தை காப்பாற்றியிருக்கலாம் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். பாபா சூரஜ்மல் சான் கண்களில் கண்ணீர் இருந்தது.
நாம் அனைவரும் குற்றவாளிகள். நாம் அனைவரும் அவர்களின் ஒரு சிறிய உதவியை நம்மால் செய்ய முடியவில்லை.
மங்கள் சிங் மற்றும் லாலா பியாரேலாலின் புறக்கணிப்பு இந்த மூன்று பாவப்பட்ட உயிர்களையும் கொன்றுவிட்டது.
அந்தச் சம்பவம் கங்காபூர் கிராம வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயமாக மாறியது. அன்றிலிருந்து கங்காபூர் மக்கள் எந்த ஏழையும் இப்படிச் சாக அனுமதிக்க மாட்டோம் என்று சபதம் செய்தனர். அவர்கள் ஒரு ஒத்துழைப்பு நிதியை நிறுவினர். இதன் மூலம் எந்த குடும்பமும் வளங்களின் பற்றாக்குறையால் இறக்காமல் இருக்க உறுதி செய்தனர். நண்பர்களே, இந்த கதை அவிநாஷ் மற்றும் நேஹாவின் கதை மட்டுமல்ல. நமது சமூகத்தில் இன்றும் பலர் குளிர், வெப்பம் அல்லது மழையின் தாக்குதலால் தங்கள் உயிரை இழக்கின்றனர். இந்த மக்கள் நமது சிறிய உதவிக்கு உரிமையானவர்கள். தயவு செய்து தேவைப்படும் இத்தகைய மக்களுக்கு உதவுங்கள். மனித நேயத்தை வாழ வைக்கவும். நன்றி.